வணக்கம் நண்பரே. தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது தான் பார்க்குறீங்களா, மா கவாத் செய்கிறது. நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளி பகுதியில் தட்டக்கல் என்ற பகுதியில் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில்னா தமிழகத்திலே முதல் இடத்துல இருக்குது. இங்கே வந்து மிகவும் சுவையாகவும் இருக்கும் அந்த மாங்காய்க்கு. கிருஷ்ணகிரி மாவட்டம்னாலவே மாங்கனி நகரம். இப்போ தான் அந்த மாங்கனி நகரத்துக்கு எதுக்காக நம்ம கவாத் செய்கிறோன்றதை நீங்கள் இப்போ தற்போது பார்க்க பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி அடர்ந்து இருக்கிறதுனால என்னென்னா கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் எப்படி இருக்குது மரங்களை பாருங்கள். இது கொஞ்சம் கூட கா காற்றுக்கள் வந்து உள்ள த உள்ளவே நுழையாது, அந்த லெவலில் இருக்குது இந்த மரங்கள் எல்லாமே. அப்படி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா காற்று கூட போக முடிய புகாத அளவு இருக்குதுன்னா இங்கே வந்து மருந்தடிக்கிறதோ பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதோ மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்குது. அது வந்து குறைந்த மருந்து கவாத் பண்ணிங்களா குறைந்த அளவே மருந்து தேவைப்படுது. ரெண்டாவது வந்து காற்று இடைவெளி, வெயில் வெளிச்சங்கள் கண்டிப்பாக முக்கியம். சூரிய ஒளி வந்து அந்த அடி வேர்லெல்லாம் கொஞ்சம் தெரிகிற மாதிரி கவாத் செய்யணுன்றதுக்காக தான் இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது இப்போ பார்த்துட்டு இருக்குது அல்போன்சா மரம். சுமார் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆன ம மரங்கள் இந்த மரம். இது வந்து பார்த்திங்கன்னா மிக முன்கூட்டியே நீங்கள் பார்த்தீங்க, மிகவும் அடர்ந்த லெவலில் கொஞ்சம் கூட காற்றே வராத அளவு அவ்வளோ அடர்த்தியாக இருக்கும். அல்போன்செல்லாம் தெரியும், இலை வந்து அவ்வளோ ஒரு அடர்த்தியாக இருக்கிறது. இந்த மரத்தை தான் தற்போது நம்ம கவாத் செஞ்சிட்ருக்கோம். இதனால் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மருந்தினுடைய செலவும் கண்டிப்பாக சே சேமிப்பும் நமக்கு அதிகம். இன்னைய இன்றைய சூழ்நிலையில் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மரத்தில் வந்து தொடர்ந்து ஒரு நாலு வருஷமாக இழப்பை சந்தித்து வரும் நிலையில் இருந்தது. ரெண்டாவது மருந்தின் விலைகளும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒவ்வொரு விவசாயிகளும் தன்னை மரத்தைகளை வந்து கண்டிப்பாக கவாத் செய்யணும். அப்போ தான் நம்ம சரியான முறையில் மருந்து தெளிக்கிறது காஸ்ட்டும் நமக்கு குறையும். அதுக்கான மகசூலும் வந்து கண்டிப்பாக நம்ம அதிகமாக எடுக்க முடியும். தரமான காய்கறிகள் காயை வந்து நம்ம கொடுக்க முடியும். அதற்காக தான் நம்ம வந்து தற்போது பார்க்கும்போது கவாத்தெல்லாம் செஞ்சிட்ருக்கோம். அது வந்து நம்ம கவாத் செய்யும் முறையை வந்து பார்க்கும்போது இந்த அதுக்கான வாள்களை பயன்படுத்தி மட்டும்தான் அந்த கவாத்து செய்யணும். எதுக்காக அப்படி சொல்கிறோன்னு பார்க்கும்போது, நாம் க கோடாரியில் கத்தியில் வெட்டும் போது பார்த்திங்கன்னா மரம் வந்து கிழிச்சிரும். அது வந்து நம்ம கிழிக்காத பட்சத்தில் நம்ம வந்து கரெக்டாக அதை வந்து அறுக்கணும். ஒரு பெரிய கிளாயை வந்து அறுக்கும்போது நம்ம சிஓசியை தடவிடணும். பாருங்கள், ஒவ்வொரு மரத்துலேயும் எவ்வளோ இலை இறக்கியிருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி எவ்வளோ ஒரு ம மர துண்டுகளை வந்து இறக்கியிருக்கோம் பாருங்கள். அவ்வளோ ஒரு அடர்த்தியாகவும் காற்று புகாத அளவு நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குது. நீங்கள் பார்த்துட்ருக்கிற யூடியூப் வந்து விவசாய சங்கத்துடைய யூடியூப்பு. பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.